ஐயா, உங்கள் வீடியோ பார்த்தேன் நான். இது தண்ணி வந்தது, தண்ணி நிற்குது, செடிங்கெல்லாம் செத்து போகுது. நீ என்னவோ ஆடு வளர்ப்பேன் மாடு வளர்ப்பேன் மாடு வளர்த்தா ஒன்றே அது மாதிரி தன்னால் வளர்ந்துடும்னு சொல்கிறீங்க. எனக்கு ஒன்றும் புரிய மாட்டுறது. இதுக்கு என்ன தீர்வு? நீங்கள் என்ன என்ன ஒன்றுமே புரிய மாட்டுறது. இதுக்கு என்ன தீர்வுன்னு நீங்கள் தான் சொல்லணும் எனக்கு.
அதாவது நான் செடி வச்சேன், 200-300 செடி செத்து போச்சு, தண்ணி நிற்கிது 45 நாள். இதுக்கு தமிழர் வேளாண்மையில் தீர்வாக இருக்கான்னு உங்களை ஆட்சியில் வந்து கேட்டுனாக்கா, என்னமோ தமிழ் ஆடு வளர்த்தா ஆடு தானாக மேய்ஞ்சி தானாக வந்து குட்டி போடும், நாய் வளர்த்தா தானாக தான் வீட்டை வந்து காவை காத்துக்கும், இவன் ஒன்றும் நாய்க்கு செய்ய மாட்டான், கோழி வந்து தானாக தான் மேய்ஞ்சி குஞ்சு பொறிச்சு தானே அடை காத்து செய்யும், இவன் கோழியை பிடிச்சி மட்டும் தின்னுப்பான், இவன் ஒன்றும் செய்ய மாட்டான், இதுமாரி ஒன்றுமே செய்ய மாட்டான், தமிழும் செய்ய மாட்டாங்கிறீங்க. நாங்களும் தமிழ் தான் பேசுகிறோம். இதுக்கு என்ன செய்யணும்னு கேட்டால் நீ என்னமோ தமிழை வளர்த்தான் ஆடு வளர்த்தான் நாய் வளர்த்தான்னுக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறீங்க. நல்லா நாக்க பிடுங்குற மாதிரி கேட்டிருக்கீங்க. அதை வந்து ஒரு ஆண்டுக்கு நடக்கிற வேலை, கோடை காலத்தில் கடும் வெப்பமாக இருக்கும், அப்போது பயிருக்கு என்ன செய்யணும்? மழை காலத்தில் கடும் மழை பெய்யும், அப்போ தோட்டத்துக்கு என்ன செய்யணும்? இப்போது எல்லாருமே என்ன சொல்லி கொடுப்பாங்கன்னா, ஒவ்வொரு பயிருக்கும் கோடை காலம்னா தண்ணி வைக்கணும்னு சொல்லி கொடுப்பாங்க. நம்ம என்ன செய்யணும்னா கோடை காலத்துக்கு தாக்கு பிடிக்கும் திறனை தான் கொண்டு வரணும்னு சொல்கிறோம். தேவைப்பட்டால் தான் தண்ணீர், தேவையில்லைன்னா கோடை காலத்தில் வெப்பத்தை கடத்தி பூமியை நல்லா குளிர்ச்சியாக்கணும். தரைக்கும் கீழே வடிவமைக்கிறத பற்றி பயிர்களை பொறுத்தளவில் யாரும் சொல்லிக் கொடுக்கவே இல்லை. தரைக்கு மேலே தான் சொல்கிறாங்க, உரம் போடு, தண்ணி வை, பூச்சி மருந்து அடி இப்படி சொல்கிறாங்க. உண்மையில் ஒரு பயிர் வாழறதுங்கிறது தரையினுடைய கீழ்ப்பகுதியை சார்ந்து, அதனுடைய வேர் பகுதியை, வேருக்கு நேரடியாக பயிருக்கு யாரும் செய்யறதுக்கு பதிலாக அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் பூமியில் இருக்கிற அவ்வளோ உயிர்களும் பூமியினுடைய இயற்பியலை சார்ந்து வாழுது. செடியினுடைய வேர் இருக்கிற பகுதியை நீங்கள் பலப்படுத்தினாலோ சூழலை பலமாக அமைச்சாலோ செடிக்கு நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டாம். உதாரணத்துக்கு அருகம்புல் நல்லா நல்லா வேர் நல்லா பலமாக இருந்ததுன்னா எத்தனை தடவை மாடு மேய்ஞ்சாலும் அருகம்புல் துளுக்கும். கொஞ்சம் வேர் வந்து பலவீனம் ஆகிட்டுன்னு வச்சுக்கோங்க, அருகம்புல் காஞ்சிரும். சரியா? இந்த மாதிரி ஒரு செடியை நீங்கள் அது வேர் இருக்கிற பகுதியை பாதுகாப்பாக வடிவமைக்கணும். நம்ம வேரில் வெப்பம் தாக்காமல் இருந்தால் போகிறோம். நம்ம கடும் வெயிலில் நிற்கும் போது கால் சுட்டுடும், நம்மளால் நிற்கவே முடியாது. நம்ம செடியும் அது மாதிரி சுடும் தானே, நம்ம காலே சுடுது, நம்ம ஏஞ்சி நிழலுக்கு ஓடிடுவோம். செடி எங்கே ஓடும்? செடிக்கு என்ன செய்வோம்? தண்ணியை நிறையா விட்டுருவோம், ஏன்னா குளிர்ச்சி ஆயிரும், தாக்கு பிடிக்கும் அப்படின்னு. உண்மையிலே செடிக்கு தேவை குளிர்ச்சி தான் தேவை, தண்ணி தேவை கிடையாது. ஏன்னா தண்ணியை ஊற்றிட்டு அது மேலே வெயில் நின்று பாருங்கள், பயங்கர புழுக்கமாயிரும், தண்ணி வெப்பமும் ஒன்று சேர்ந்து. அப்போ அந்த இடத்துல அதிகமான புழுக்கம் உண்டாயிரும். நீங்கள் செடியை குளிர்ச்சியான பூமியில் நிறுத்த பழகணும். அதுதாங்க வெப்பாத்தி குழி. புஞ்சைக்கு அந்த மாதிரி பண்ணணும். நஞ்சை நிலத்துக்கு தான் நெல். சரியா? இந்த மாதிரி அப்புறம் பயிர் வளர்க்குற சூழல், இடைவெளி, அப்புறம் காற்றோட்டம், வெளிச்சம். கோடை காலத்தில் என்ன செய்யணும், மழை காலத்தில் என்ன செய்யணும்? தண்ணீரை பாய்ச்ச வேணாம்னா பூமியில் ஏது தண்ணீர்? அப்போ தண்ணீரை பூமியில் கொண்டு வரதுக்கு என்ன செய்யணும்? இப்படி பல வேலைகள் இருக்குது தமிழர் வேளாண்மையில். அப்போ இதுவும் நீங்களும் வேலை தான் வாங்குறீங்களா? இல்லை, ஒரு தடவை செஞ்சாலே போதும். ஒரு தடவை வரப்போ ஏற்றினா போதும்.
போதுமான அளவு இடைவெளி வச்சு கன்று வச்சா போதும். அந்த வெப்பாத்தி குழி எடுத்து தேவைப்பட்டால் தண்ணி வச்சா போதும். கோடை காலத்தில் இருக்கிற வெப்பாத்தி குழி அடுத்த ஆண்டு மழை காலத்தில் முழுசுமாக தண்ணியை சேர்த்துக்கும். அப்புறம் தோட்டம் பூரா முளைக்கிற புல் பூண்டுகள் செடிகள் பயிரை விட ரொம்ப பெருசாக போய் பயிரை பாதிக்காமல் இருந்தால் போதும். மற்றபடி தோட்டத்தில் இருக்கிற பயிர் வகைகள் செடிகளே வளர்ந்து தானே செத்து முடியும் போது அதுவே உரமாக மாறிக்கும். அப்போ நம்ம நிறைய வேலையை குறைக்கிறோம், நிறைய உரங்களை இயற்கை சத்துக்களை உருவாக்குறோம். தண்ணீர் கூட தேவை இருந்தால் பாய்ச்சணும், இல்லாட்டினா பாய்ச்ச வேணாம். ஆனால் தண்ணீரை பூமியில் உருவாக்கி நிறுத்துகிறோம். பயிர் பாதுகாப்பு முறையை இயற்கையாக உருவாக்கிறோம். இப்படி ஒரு பயிருக்கு வேண்டிய வாழும் சூழலை எல்லாத்தையும் உருவாக்குறோம். அந்த காலத்தில் அப்படி தான் இருந்தது. நாய் வளர்க்கும் போது நாய் கூடவே நவுத்திக்கிட்டே போனோமா நம்ம தெருவில் கட்டிக்கிட்டு, தானாகவே வீட்டை சுற்றி வரோம், அங்கே ஓடும் இங்கே ஓடும், திருப்பி வந்து வீட்லேயும் படுத்துக்குவோம். கோழி அப்படி தான் எங்கெல்லாம் இங்கெல்லாம் மேயும் எங்கெல்லாம் போகும், திருப்பி வீட்டில் வந்து தான் முட்டை விடும். அது மாதிரியே ஆடு, இப்படி எல்லாமே அந்த காலத்தில் குழந்தைகள் கூட ஓடுவாங்க, பள்ளிக்கூடம் விளையாடுவாங்க, ஆற்றுல குளிப்பாங்க, குளத்துல குளிப்பாங்க, பசங்களோட விளையாடுவாங்க, அடிச்சுப்பாங்க. மறுபடியும் பார்த்தீங்கன்னா பெற்றவங்களோட வந்து சாயந்தரம் படுத்துப்பாங்க. நிறைவாக அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும், அது சுதந்திரமாக சுற்றும். அது மாதிரி பயிர்கள் கூட யாரும் அப்போல்லாம் ரசாயன உரம் கிடையாது, பூச்சி மருந்து கிடையாது, போர் கிடையாது, தண்ணீர் கிடையாது, மழை பெஞ்சால் மட்டும்தான் தண்ணீர்.
ம். ம். ம்.
அப்போ அந்த மாதிரி ஒரு சூழலை வடிவமைச்சிட்டா எந்த நோயும் இல்லாத வாழ்க்கை கிடைக்கும், குழந்தைகளுக்கு கிடைக்கும், ஆடு மாடுகளுக்கு கிடைக்கும், பயிர்களுக்கு கிடைக்கும். அப்போ அது மாதிரி கிடைச்சதோடு தானே எல்லாம் செழிப்பாக வாழ்ந்தது. அந்த சூழலை உருவாக்குறது தான் தமிழர் வேளாண்மை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. பயிர் வாடுற சூழலை உருவாக்கிட்டா போதும். பூச்சிகளே வர முடியாத சூழலை உருவாக்கிட்டா ஏன் பூச்சி வருதுக்கிட்ட? பூச்சி தாக்க முடியாத பயிர் அமைப்பு மாற்றிங்கன்னா அந்த பயிரை பூச்சி கடிக்கவே கடிக்காது. இதை தான் புஞ்சை கட்டமைப்பு மூலமாக நம்ம பண்ணுறோம். இதை ஒத்த வரியில் 2 நிமிஷம் வீடியோவில் கொண்டு வர முடியாது. இப்போ நான் சொல்லியிருக்கிறத உங்களால் புரிஞ்சிக்கவே முடியாது. தண்ணியே பாய்ச்ச வேணாங்கிறேன், ஐயோ செடி செத்து போயிடாதான்னு கேட்பீங்க, அதுக்கு பதில் சொல்லணும். மழை காலத்தில் தண்ணி நிற்கிதியாமைங்க, தண்ணியே நிற்க முடியாமல் பூமியை மாற்றலாமா, அது எப்படியா முடியுமீங்க, அதுக்கு பதில் சொல்லணும். இதையெல்லாம் செஞ்சே காட்டிடணும் நாங்கள். அதுக்கு பேர் தான் தமிழர் வேளாண்மை. ஏன்னா பேசுனா முடியாது, செஞ்சு காட்டிட்டா நேரடியாக பார்த்துக்கலாம். இந்த அக்கம் பக்கத்துலலாம் தண்ணி நிற்கும், உங்கள் தோட்டத்தில் தண்ணி நிற்காது. அக்கம் பக்கத்துலலாம் தண்ணி பாய்ச்சுவாங்க, உங்கள் தோட்டத்தில் ஈரம் இருக்கும், நீங்கள் தண்ணி பாய்ச்ச வேணாம். அக்கம் பக்கத்துலலாம் பயிருக்கெல்லாம் பூச்சி வரும், புழு வரும், நோய் தாக்குதல் வரும், உங்கள் தோட்டத்துக்கு வராது. அதுக்கு என்ன செய்யணும்? அது செய்முறை. இது அறையில் உட்காந்து சொல்லி கொடுக்கறது இல்லை தமிழர் வேளாண்மை. நாங்கள் அறையில் சொல்லி கொடுக்கறதே இல்லை, தோட்டத்தில் தான் சொல்லி கொடுக்குறோம், செஞ்சு காட்டுறோம், ஆண்டாண்டாக செஞ்சுக்கிட்டே இருப்போம். சரியா? அதனால் அதை நேரடியாக பார்க்கலாம். யாரெல்லாம் விரும்புகிறீங்களோ செஞ்சுருக்கிற தோட்டத்தை பாருங்கள், இங்கேயும் வந்து பாருங்கள். 2024 6வது மாதம் ஜூன் மாதம் ஒரு சனிக்கிழமை, தேதி பின்னர் அறிவிக்கிறோம். மரக்காணம் அருகில் கடப்பாக்கம் கிராமத்தில் திரு ஐயா முகமது அலி ஐயா அவங்களுடைய தோட்டம், 2.5 ஏக்கர் புஞ்சை கட்டமைப்பு தமிழர் வேளாண்மை. பாருங்கள், சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஓகே.
ஆஃப் பண்ணு.